இந்த சினிமா சம்பந்தப்பட்ட எவனாவது அரசியலுக்கு வந்தான்னு வச்சுக்க, அவனுங்களை அப்படியே விட்டுறணும். அவனுங்களை நாம நோண்டணும், மாசாயிருவானுங்க.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
இரண்டாம் உலகப் போர் எப்படி ஆரம்பிக்குது, அது எங்கிருந்து தொடங்குது, அதற்கான காரணங்கள் என்ன?
ஜெர்மனி, ஒட்டோமன் பேரரசு, ஆஸ்திரியா இந்த அணி ஒரு அணியாகவும், பிரிட்டன், பிரான்ஸ், ரஷ்யா, அப்போ ரஷ்யா பேரரசு, இவையெல்லாம் ஒரு அணியாகவும் இருந்தன. ஆனால் இந்த ஒப்பந்தத்தில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த முப்பதுகளில் சர்வாதிகாரிகளுடைய அந்த எழுச்சி, இந்த பக்கம் ஜெர்மன்ல ஹிட்லருடைய எழுச்சி, அந்த பக்கம் முசோலினி எழுச்சி, ஜனநாயக முறைகளை தான் ரெண்டு பேரும் வராங்க. ஆனால் ஹிட்லர் வந்து நாசிசத்தையும் முசோலின் பாசிசத்தையும் முன்னெடுக்கிற ஒரு வாய்ப்பு.
அதாவது ரஷ்யாவும் இத்தாலியும் இங்க இருக்காங்க, ஜப்பான் அந்த கடைசியில இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் எப்படி லிங்க்?
இப்ப நீங்க வந்து இப்ப ஜப்பான், ஜெர்மனி, இத்தாலி இவரெல்லாம் ஆக்சில் பவர். முதலாம் உலக யுத்தத்துல நீர்மூழ்கி கப்பலுடைய ஆதிக்கம், இரண்டாம் உலக யுத்தத்துல விமானங்களுடைய ஆதிக்கம், அணுகுண்டு தயாரிப்பு வந்து அப்பதான் அமெரிக்கா வந்து அணுகுண்டு தயாரிக்கிறேன்னு வெளிப்படையா சொல்றாங்க. இதுதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய அந்த யுத்தத்துடைய தன்மையே மாத்துது,
அமெரிக்கா உள்ள வந்த பிறகுதான் யுத்தத்துடைய தன்மை மாறுது.
தன்மை மாறுது. இங்க ஹிட்லர் இறந்து போயிட்டார், இந்த பக்கம் முசோலினி இறந்து போயிட்டார். ஆனா இரண்டாம் உலக யுத்தம் முடிவுக்கு வரல. அப்ப என்ன அர்த்தம்? ஜப்பான் அங்க வந்து மும்முரமா இருக்கான், நான் முடியான்றான். இதுதான் முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். அப்ப என்னன்னா, இரண்டாம் உலக யுத்தம் ஜெர்மனியோ இத்தாலியோ இல்ல, நாங்க தான் காரணம்னு சொல்லிட்டு ஜப்பான் நான் தான் வல்லரசுன்றான். இப்ப அமெரிக்கா எடுத்த முக்கியமான முடிவு தான் ஹீரோசிமா நாகசாகி மேல போட்ட குண்டு. ரூஸ்வெல்ட் என்ன செஞ்சாருன்னா, ஒரே அட்டாக், ஒரே சிக்ஸர், நோபாலோட சிக்ஸர் அடிச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி அடிச்சாரு. இரண்டாம் உலக போர் முடிவுக்கு வந்ததுக்கு இந்த குண்டு தான் காரணம்.
தமிழின் மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு pudumadam haleem அடைந்துள்ளார். வணக்கம் ஹலீம் சார். கடந்த நேர்காணலில் நாம முதலாம் உலகப் போருக்கான காரணங்கள், முதலாம் உலகப் போரால் உலகத்திற்கு நடந்த நன்மைகளை பற்றி பேசியிருந்தோம். குறிப்பாக முதலாம் உலகப் போரில் ஆஸ்திரியா, ஹங்கேரி, ஒட்டமன் பேரரசு, ஜெர்மனி போன்ற நாடுகள் எல்லாம் வீழ்ச்சியை சந்தித்தன. அதுக்கப்புறமாக இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு நாற்பத்தி அஞ்சுல முடியுது. ஒரு நீண்டகால போர். இந்த போருக்கான காரணங்கள் என்ன? அதாவது முதலாம் உலகப் போர் முடிந்த பிறகு ஒரு கூட்டமைப்பு மாதிரி உருவாக்கி பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதையும் தாண்டி இரண்டாம் உலகப் போர் எப்படி ஆரம்பிக்குது, அது எங்கிருந்து தொடங்குது, அதற்கான காரணங்கள் என்ன, அதை பற்றி எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பா சொல்ல முடியும். ஏன்னா முதலாம் உலகப் போரில் இந்த உலகம் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்கிற துணியில தான் நீங்க கேட்டீங்க. ஏற்கனவே நம்ம அதை பற்றி பேசியிருக்கோம். முதலாம் உலகப் போர் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து பதினெட்டு, நான்கு வருடம் மூன்று மாதம் இரண்டு வாரம் நடந்த ஒரு ஐரோப்பிய யுத்தம்.
வாரம் யுத்தம்.
அது முதலாம் உலகப் போராக பார்க்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் அது ஒரு பக்கம் நேச நாடுகள், ஒரு பக்கம் சென்ட்ரல் பவர் சொல்லக்கூடிய இந்த இதே ஜெர்மனி, ஒட்டோமன் பேரரசு, ஆஸ்திரியா இந்த அணி ஒரு அணியாகவும், பிரிட்டன், பிரான்ஸு, ரஷ்யா, அப்போ ரஷ்யா பேரரசு, இவையெல்லாம் ஒரு அணியாகவும் இருந்தன. இதில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நேச நாடுகள் பெற்றன. இந்த அழகாக சொன்னீங்க, இந்த ஒட்டமன் பேரரசு வீழ்ச்சி அடைந்தது, ரஷ்ய பேரரசு வீழ்ச்சி அடைந்தது, பல நாடுகள் சுதந்திரம் அடைந்தன. போலந்து போன்ற நாடுகள், செக்கோஸ்லோவாக்கியா, யுகோஸ்லோவாக்கியா இவைகள்லாம் வந்து சுதந்திர நாடுகளாக பிரகடனப்படுத்தப்பட்டன. இந்த மாற்றங்கள் நடந்ததுக்கப்புறம் வெர்சாய் ஒப்பந்தம் நடந்துச்சு.
ம்
இதான் முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பிரான்ஸில் வைத்து வெர்சாய்ங்கிற நகரத்தில் ஒரு ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம்? இனிமே ஐரோப்பியாவில் நம்ம யுத்தம் செய்யக்கூடாது, நம்ம ஐரோப்பிய நாடுகள் என்பது நம்ம ஒரு பவர்ஃபுல்லான நாடுகளாக இருக்கணும், ஒற்றுமை முக்கியம், ஒரு ஐரோப்பிய நாடு இன்னொரு ஐ ஐரோப்பிய நாடு தாக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம்.
ம்
அதான் வெர்சாய் ஒப்பந்தம். ஆனால் இந்த ஒப்பந்தத்தில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஜெர்மனி தான் வந்து இந்த உலகம் முதலாம் உலகப் போருக்கு குற்றவாளின்னு முடிவு பண்ணாங்க. அவங்க தான் காரணம். அப்போ அதற்கான அந்த ஈட்பு தொகை, இந்த இவ்வளவு லாஸ் ஆச்சுல, அதை அந்த அந்த ஒரு இழப்பை வந்து ஈடுகட்டக்கூடிய வேலையை ஜெர்மனி செய்யணும். அதுக்கு மற்ற நாடுகளுக்கு, குறிப்பாக பிரான்ஸுக்கு, இங்கிலாந்துக்கு, பிரிட்டனுக்கு, ரஷ்யா, யுஎஸ், அப்போ வந்து சோவியத் யூனியனாக மாறிடுச்சு.
ஓகே.
அந்த இழப்பீடை ஏ ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அது ஜெர்மனி ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அப்பொழுது இந்த ஜெர்மனி மன்னர் வந்து பதவி விட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஜனநாயக முறையில் சோசியலிச கட்சி வந்து வெற்றி பெற்று ஒரு ஆட்சி, இங்கே வந்து அப்போது லெனினுடைய ஆட்சி வந்தது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசணும்.
ரஷ்யாவில்
ரஷ்யா, அதாவது யூஎஸ்எஸ்ஆர்னு சொல்லக்கூடிய சோவியத் ரஷ்யா, சோவியத் யூனியனாக மலர்ந்தது. இந்த சூழலில் தான் வந்து இந்த ஒப்பந்தம் முக்கியமானதாக பார்க்கப்பட்டது.
வெர்சாய் ஒப்பந்தம்.
ஆனால் அது அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் அந்த ஒப்பந்தம் வந்து இருந்துச்சு. இந்த முப்பதுகளில் பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. முப்பதுகளில் என்ன மாற்றம்? ஜெர்மனில் வந்து ஹிட்லருடைய அந்த எழுச்சி. முதலாம் உலக யுத்தத்தில் ஹிட்லர் வந்து ஒரு போர் வீரனாக இருந்தவன்.
சாதாரண போர் வீரன்.
ஆமாம், அந்த ஹிட்லருடைய எழுச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஜெர்மனியில் பிரதம மந் பிரதம மந்திரியாக, அப்போ வந்து ஒரு அப்போ அந்த பிரதம மந்திரியாக தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட, ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் தான் ஹிட்லர் அங்கே.
ஆமா.
இதற்கிடையில் இத்தாலியில் இத்தாலியில் பொறுத்தவரை முதலாம் உலக இப்போ யுத்தத்தில் இத்தாலி வந்து நடுநிலை வகித்தது. ஜெர்மனுக்கும் சப்போர்ட் பண்ணலை, இந்த நேச நாடுகளுக்கும் சப்போர்ட் பண்ணலை. ஆனால் வந்து நேச நாடுகளோட நெருக்கமாக இருந்தது, ஜெர்மனியை பெருசாக இது பண்ணலை. ஆனால் இந்த இத்தாலி வந்து எப்போ முசோலினுடைய வளர்ச்சி வந்ததோ, முசோலினும் ஹிட்லரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க.
ஓகே.
இது ஒரு மாற்றம். இது என்ன நான் சொல்ல வரேன்னா, இந்த முப்பதுகளில் சர்வாதிகாரிகளுடைய அந்த எழுச்சி, இந்த பக்கம் ஜெர்மனில் ஹிட்லருடைய எழுச்சி, அந்த பக்கம் முசோலின் எழுச்சி.
முசோலினி இத்தாலியில்.
முசோலின் கூட பார்த்தீங்கன்னா, முசோலின் ஒரு பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் அங்க இருக்கின்ற இத்தாலியுடைய சோசியலிச கட்சியில் உறுப்பினராக இருந்தவர், ஒரு கம்யூனிஸ்ட்.
ஓ ம்
அங்க இத்தாலியில வந்து மன்னராட்சி தான் நடக்குது, மன்னராட்சி நடக்குது.
ம்.
மன்னர் தான் வந்து இவருக்கு பிரதம மந்திரியாக வந்து பதவி பிரமாணமே செஞ்சு வைக்கிறார்.
பிரமாணம் செஞ்சு வைப்பாரு.
இப்படி ஜனநாயக முறைகள் தான் ரெண்டு பேரும் வர்றாங்க. ஆனால் அந்த முப்பதுகளில் ஹிட்லர் வந்து நாசிசத்தையும் முசோலின் பாசிசத்தையும் முன்னெடுக்கிற ஒரு வாய்ப்பு. பாசிசம் என்பது, நாசிசம் என்பது இனப்பெருமை, ஆரியன் பெருமை. பா இது இதே பாசிசம் என்பது முதலாளித்துவம். எப்படி ஒரு கம்யூனிஸ்டா இருந்த ஒரு முசோலின் முதலாளித்துவ போக்கோட மாறினார். என்ன காரணம்னா, சர்வாதிகாரியாக இருப்பதற்கு வந்து கம்யூனிஸ்டா இருக்க முடியாது, முதலாளித்துவ வரணும். பாசிசம் என்றாலே அது வந்து முதலாளித்துவ கொள்கையோடு இருக்கக்கூடிய, அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரைட் விங், வலதுசாரி மனப்பான்மைக்கு வர்றாரு.
ஓகே. அதிகாரம், முதலாளித்துவம் எல்லாம் ஒரு ஒரு இடத்துல இருக்கணும்.
கம்யூனிஸ்டா இருந்த ஒரு முசோலின் வலதுசாரி ரைட் விங்குக்கு மாறிட்டாரு.
ஓகே.
அப்ப அந்த அதிகாரத்துவம் வரும்போது ஒரு சர்வாதிகாரியாக மாற்றம்.
முசோலினி மாறுறாரு.
இது ஒரு பரிமாணம்.
ட்ராக்.
இன்னொரு பரிமாணம் ஜப்பானுடைய அந்த பேராசை.
ஓகே.
ஜப்பான் வந்து மன்னராட்சி தான், அங்க சாமுராய்களுடைய ஆட்சி. ஆனால் தாங்கள் வந்து சூப்பர் பவரா இருக்கணுங்கிற ஆசை ஜப்பானுக்கு ஏற்படுது.
ஜப்பானுக்கு இருக்கு. ஆமா.
இதனாலதான் ஜப்பான் வந்து சைனாவோட சண்டைக்கு போறாங்க, நிலப்பரப்புகளை பிடிக்கிறாங்க.
ஓ ஓ.
இது ஒரு இது ஒரு பார்வை. இன்னொரு பார்வை ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இத்தாலி வந்து அந்த கிழக்கு ஆப்பிரிக்கா நாடுகளெல்லாம் பிடிக்கிறாங்க. அங்க இருக்கின்ற எத்தியோப்பியா, எரித்ரி எரித்ரோயா எரித்ரோவியா, சூடான், இந்த பகுதி நாடுகளை பூரா வந்து பிடிக்கிறாங்க.
தெற்கு ஆப்பிரிக்காவை.
ஆமா, அந்த லிபியா, ஏற்கனவே லிபியாவோட அந்த படமே வந்துச்சுல, அந்த அதனால அந்த லிபியா முழுவதையும் பிடித்தது. இப்படி வந்து அவருடைய ஆதிக்கம். இப்ப ஜப்பானுடைய பேராசை. இந்த சூழலில் தான் வந்து இந்த ஒப்பந்தம் வந்து ரொம்ப வீக்கா போச்சு.
வெர்சாய் ஒப்பந்தம்.
வெர்சாய் ஒப்பந்தம் வந்து ஏன் வீக்கா போச்சுன்னா, அதுக்கு ஹிட்லர் ஒரு காரணம் சொன்னார்.
ம்.
எத்தனை காலத்துக்கு நாங்கள் வந்து கப்பம் கட்ட முடியும்? நாங்கள் முதலாம் உலக யுத்தத்தில் வந்து எங்கள் பங்களிப்பு உண்மைதான், நாங்கள் தோத்து போனது உண்மைதான். அதுக்காக வந்து எத்தனை வருஷம் தான் நாங்கள் வந்து அதற்கான காசை கொடுக்க முடியும்? ஏன்னால் பிரான்ஸும் பிரிட்டனும் ஜெர்மன்லேருந்து சுரண்ட ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு இந்த முதலாளி இந்த முதலாம் உலக யுத்தத்தில் எங்களுக்கு இருந்த அந்த இழப்பை நீங்கள் கொடுக்கணும்னு.
இழப்புக்காக.
இது ஹிட்லருக்கு ஒரு வெறுப்பை கொடுத்தது. இது ஒரு காரணம்.
அதுவும் இல்லாம யூதர்கள் ரொம்ப அசோசியேட்டா இருக்காங்க யூகே கூட.
அது முக்கியமான ஒரு இது என்னன்னா, யூதர்கள் வந்து முதலாம் உலக யுத்தத்தில் ஜெர்மனிக்கு துரோகம் செய்தார்கள் என்கிற கருத்து ஹிட்லருக்கு இருந்தது. இவங்கெல்லாம் வந்து பிரிட்டனோட சேர்ந்துக்கிட்டாங்க, பிரிட்டனோட சேர்ந்துக்கிட்டு ஜெர்மனி சா ஜெர்மனியில இருந்துக்கிட்டு ஜெர்மனிக்கு துரோகம் பண்ணாங்க.
முதலாம் உலக போரில் அமைதியா இருந்தாங்க.
அமைதியா மட்டும் இல்ல, போட்டு கொடுத்தாங்க, ஜெர்மனியுடைய ரகசியங்களை வந்து பிரிட்டனுக்கு போட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு.
யூகேக்கு போட்டு கொடுத்தாங்க.
இப்ப இந்த கோபம் வேற இருந்தது. இப்படி பிரிட்டனோட ஒரு கோபம், பிரான்ஸுக்கு நாங்கள் வந்து எதுவும் கப்பம் கட்ட முடியாதுன்னு சொன்ன ஒரு கோபம். இந்த சூழலில் தான் போலண்டு மீது ஜெர்மன் படையெடுக்கிறாங்க.
ஓ.
இது வெர்சாய் ஒப்பந்தத்தை மீறிய செயல்.
ம்.
இது ஹிட்லர் செய்கிற ஒரு செயல் தான். ஏன்னா ஹிட்லரை பொறுத்தவரை எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஒரு பிரதமராக வந்துட்டு எட்டு வருஷம் பிரதமராக தான் இருந்தார்.
இல்ல, அதுக்கு முன்னாடி பிரதமராக ட்ரை பண்றாரு, சிறையில போட்டுறாங்க முப்பத்தி மூணுல
சிறையில் போட்டாங்க, வெளியே வந்தாரு, ஒரு கட்சிக்குள்ள சேர்ந்தாரு, ஜனநாயக முறையில அவர் உள்ள வந்துட்டாரு. எட்டு வருஷம் ஜெர்மனியுடைய ஒரு பிரதம மந்திரியாக இருக்கார்.
ஹிட்லர்.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல நான் பிரதமராலாம் இருக்க முடியாது, இனிமேல் தேர்தலே கிடையாது, நான் வந்து பியூரர், பியூரர் என்றால் எல்லாத்துக்கும் மேலானவன், நான் தான் எல்லாம்.
ஓ.
அப்போ இந்த பியூரருங்கிற இடத்துக்கு வந்த அப்புறம் ஜனநாயகத்தை பூரா வந்து முடிச்சிட்டார். இனி தேர்தல் கிடையாது, நான் போடுற சட்டம் தான் அப்படிங்கிறது.
ஓகே.
நான் கொண்டு வர இந்த சட்டம் நாசிசம், ஆரிய இனம், பெருமை மிகுந்த இனம், நாங்கள் தான் உயர்ந்தது, அப்படி உலகத்திலே நாங்கள் தான் சிறந்தவங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல நாசிஸ்ட் அந்த ஒரு கான்செப்டை கொண்டு வர்றார்.
ம். ஓகே.
அப்போ அந்த அதே காலகட்டத்திலாம் வந்து இந்த இத்தாலியில முசோலினுடைய கான்செப்ட் மாறுது.
முசோலினியுடைய
எப்படி ரைட் விங்கு மாறுறாரு, கேபிட்டலிசம், முதலாளித்துவம்.
முசோலினி பாசிசத்தை கையில எடுக்கிறாரு.
அதாவது ஒரு ஒரு காயின்ல இரண்டு பக்கம் தான் நாசிசம் பாசிசம், ரெண்டு ஒன்று தான்.
ஓகே.
ஒரு காயின்ல ரெண்டு பக்கம், இரு பக்கம் தான் பாசிசமும் நாசிசமும்.
வித்தியாசம் கிடையாது. ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் தான் பாசிசமும் நாதிசமும்.
அப்ப இந்த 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 கான்செப்ட் தான் இவங்களை சேர வைக்கிது.
ஓகே.
இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
சர்வாதிகாரிகள் ரெண்டு பேரும் கை ஒண்ணு சேர்றாங்களா?
கை கொடுக்குறாங்க, இதுதான் டேர்னிங் பாயிண்ட். ஒன்று சேர்றாங்க.
ஓகே.
என்னன்னா ரெண்டு பேருக்குமே வந்து சர்வாதிகாரத்தின் மேல் நம்பிக்கை இருக்கு, ரெண்டு பேருக்குமே வந்து இதன் மூலமாக வந்து தொழில் ஒற்றுமை ஏற்படுது, உலகத்தை ஆள நம்ம தான் நம்ம தான் ஆளணும், நம்ம தான் சூப்பர் பவருங்கிற இடத்துக்கு வர்றாங்க. இதற்கிடையில தான் இந்த ஜப்பான், ஜப்பானுடைய பேராசை இவர்களோட சேர வைக்குது. நமக்கு இவங்களோட சேரணும்
அதாவது ரஷ்யாவும் இத்தாலியும் இங்க இருக்காங்க, ஜப்பான் அந்த கடைசியில இருக்காங்க. ரெண்டு பேருக்கு எப்படி லிங்க்?
அப்படி சொல்றீங்க. அமெரிக்கா அந்த பக்கம் சேர்ந்தாங்களே. இப்ப நீங்க வந்து இப்ப ஜப்பான், ஜெர்மனி, இத்தாலி இவரெல்லாம் ஆக்சில் பவர், ஆக்சில் பவர்னு ஒரு இதுல ஏற சேர்றாங்க. இங்க இருக்கின்ற பிரிட்டன் வழக்கம் போல பிரிட்டன், இத்தாலி, பிரிட்டன், பிரான்ஸு, ரஷ்யா வழக்கம் போல இருக்காங்க. இவர்களோட அமெரிக்கா சேர்றாங்களே, ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் அமெரிக்கா இருக்காங்க.
ஆமா.
அமெரிக்காவுக்கும் ஜப்பானை போன்று நான் வல்லரசாக வேண்டும் என்ற ஆசை.
ஓகே.
அப்பொழுது வந்து ஜனாதிபதியாக இருந்தவர் Roosevelt,
Franklin D Roosevelt.
Franklin Roosevelt. அவர் ஒரு கிட்டத்தட்ட ஜனநாயக ரீதியாக இருந்தாலும் கூட தன்னை ஒரு பெரிய தலைவராக ப்ரொமோட் பண்ணக்கூடிய காலகட்டம். உலகத்தில் அமெரிக்கா தன்னை நிரூபிக்கும் சொன்னாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அமெரிக்காவில் வந்து டெவலப்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப வேகமாக உருவாகி கொண்டிருந்த காலகட்டம். இந்த நிலையில தான் இந்த வெர்சாய் ஒப்பந்தம் முறிவுக்கு வருது.
ம்.
என்ன முறிவு? ஹிட்லரால தான் முறிவுக்கு வந்துச்சு. போய் வந்து படையெடுக்கிறாரு, போலந்தின் மீது படையெடுக்கிறாரு.
போலாந்தின் மீது.
அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஜப்பான் வந்து சைனாவோட போய் சண்டை போடுறாங்க, அதையும் ஏற்றுக்க முடியல.
ஓகே.
மூன்றாவது ஒரு விஷயம், இத்தாலி போய் அந்த கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகள் மேலே ஃபுல்லாக கைப்பற்றி அங்கே ஒரு யுத்தம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இந்த ஐரோப்பிய நாடுகள் சொல்றாங்க, வேண்டாம், இதை நம்ம தவிர்த்துக்கணும், இதெல்லாம் விட்டுருங்க, நம்ம ஏற்கனவே போர் நடக்கக்கூடாதுன்னு தான் வெர்சாய் ஒப்பந்தத்தில் இருந்தது, அதற்காக நம்ம வந்து நிறைய மாநாடே நடத்திட்டோம், இதை ஏற்றுக்காதனால இந்த யுத்தம் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
கிட்டத்தட்ட இரண்டாம் உலக யுத்தம் வந்து முதலாம் உலக யுத்தத்தை விட மோசமான ஒரு வெர்ஷனுக்கு மாறுது.
எந்த ரெண்டு தரப்பு வந்து இரண்டாம் உலகப் போரின் போது தாக்குதல்ல இருக்காங்க? எந்தெந்த நாடுகள் எந்தெந்த அணியில இருக்காங்க?
அதாவது இது ரொம்ப நீண்ட நாள் நடந்த யுத்தம். ஆறு வருடம் ஒரு நாள், இதுதான் கணக்கு.
ஓகே. ஓ.
முதலாம் உலக யுத்தம் நான்கு வருடம் மூன்று மாதம் இரண்டு வாரம், இது ஆறு வருடம் ஒரு நாள், இப்படிதான் கணக்கு Exact.
நான்கு வருஷம் இரண்டு வாரம். Okay.
இப்போ ஜெர்மனோட ரஷ்யா மோதுறாங்க, இத்தாலியோட யூ பிரிட்டனும் பிரான்ஸும் மோதுறாங்க, ஜப்பானோட அமெரிக்கா மோதுறாங்க.
ஓகே. ஓகே.
இப்படி அங்கங்க வந்து யுத்தங்கள் நடந்துகிட்டே இருக்கு.
Okay.
இதுல என்னன்னா, தொடர்ச்சியாக இந்த நடந்து கொண்டிருக்கிற யுத்தம் கிட்டத்தட்ட ஆறு வருடம்.
Okay.
முதல் மூன்று வருடம் வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனுக்கு இத்தாலிக்கு வெற்றி கிடைச்சது.
ஓ.
ஒன்றும் முதல் உடனடியாக தோல்வியெல்லாம் இல்லை.
ம்.
ஆரம்ப கட்டத்தில் ஜெர்மனியும் இத்தாலியும் வெற்றியை பெற்றன.
ம். ஓகே.
இன்னொன்று குறிப்பா சொல்றேன், ஒட்டு மொத்தமாக உலகம் முழுவதும் இவங்க, நீங்க சொன்ன இந்த ஆறு நாடு, ஆறு நாடு இல்லை, கிட்டத்தட்ட முப்பது நாடுகள் பங்கேற்கின்றன.
ஆமா. ஓகே.
இவங்களுக்கு சாதகமா ஒரு பதினஞ்சு பேர், இவங்களுக்கு சாதகமா ஒரு பதினஞ்சு பேர்.
ஒரு கட்டத்துல யூகே நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க, பிரிட்டன் நெருக்கடிக்கு போறாங்க, தோத்துருவோமோங்கிற பயம். அப்ப வந்து சர்ச்சில் இருக்காரு.
அதுதான் சொல்றேன், மூன்று வருடம் கிட்டத்தட்ட பிரிட்டன் பிரான்ஸ்லாம் தோத்துருதா தோத்து தான் போனாங்க.
ஓகே.
ஆனா என்ன, யார் சப்போர்ட்ல இது வருதுன்னா அமெரிக்காவுடைய இராணுவ பலமே அப்பதான் வெளியப்படுது.
ஓகே.
முக்கியமா அவர்கள் வந்து அந்த காலகட்டத்தில், இப்போ நமக்கு தெரியும், முதலாம் உலக யுத்தத்துல நீர்மூழ்கி கப்பலுடைய ஆதிக்கம், இரண்டாம் உலக யுத்தத்துல விமானங்களுடைய ஆதிக்கம், அணுகுண்டு தயாரிப்பு வந்து அப்பதான் அமெரிக்கா வந்து அணுகுண்டு தயாரிக்கிறேன்னு வெளிப்படையா சொல்றாங்க, எங்கள்கிட்ட ஆயுதம் இருக்குன்றாங்க.
ஆமா. அதிகம்.
ஐரோப்பிய யூனியன் வந்து பவர்ஃபுல் கிடையாது, அமெரிக்கா தான் பவர்ஃபுல்னு சொல்லி ரூஸ்வெல்ட் நிரூபிக்க நினைக்கிறார்.
ஓகே.
இதுதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய அந்த அந்த யுத்தத்துடைய தன்மையே மாத்துது,
ஓகே. அமெரிக்கா உள்ள வந்த பிறகுதான் யுத்தத்துடைய தன்மை மாறுது.
தன்மை மாறுது. இது இன்னொன்று என்னன்னா, ஜப்பானுடைய படைகள்னால் அமெரிக்கா வந்து அமெரிக்க வீரர்கள் கொல்லப்படுறாங்க பசிபிக் ஓஷன்ல.
ஓகே.
ஏன்னா வந்து உங்களுக்கு பாருங்களேன், ஜப்பான் வந்து ஏசியால இருக்கு, அமெரிக்கா வந்து அமெரிக்கன் காண்டினென்ட்.
ஓ, ஆமா.
ஆனா எங்க நடக்குது சண்டை? பசிபிக் ஓஷன்ல நடக்குது. அதிக தூரத்துல இருந்து வந்து இங்க தங்க இது பண்றாங்க. விமானங்கள் மூலமாக ஜப்பான் தாக்குதல் நடத்துது. அப்போ அதிகமான லாஸ். இதுக்கிடையில வந்து ஜெர்மன் வந்து ரஷ்யாவோட தோத்து போறாங்க. அது ஒரு குளிர்கால நேரம், ரஷ்யா பயங்கரமான குளிர், அதில் போர் வீரர்கள் செத்து போறாங்க.
ம்.
அதான் சொல்றேனே, பத்து கோடி ராணுவ வீரர்கள் பங்கெடுத்த யுத்தம், பத்து கோடி ராணுவ வீரர்கள், ஏராளமான இழப்பு எல்லாம். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இதை முடிவுக்கு கொண்டு வரவே முடியல. இப்போ முடிவுக்கு கொண்டு வர்ற சூழல் ஏற்பட்டுச்சு. எப்படி ஏற்பட்டுச்சுன்னா, நெருக்கி வந்து ஆறாவது வருடம் நெருக்கினதுல நிறைய இழப்புகள்.
ம்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன்லையும் இத்தாலிலையும் மக்கள் குழப்பம் ஏற்படுது. முதலாம் உலக யுத்தத்தில் அழி அழிவு ஏற்கனவே அவ்வளோ லாஸு.
ம்.
இந்த உலக இந்த யுத்தத்திலிருந்து வெளியே வந்துடலான்னு சொல்லிட்டு மக்கள் கொந்தளிக்கிறாங்க, போராடுறாங்க.
குறிப்பா சொல்ல போனா இத்தாலியில் மக்கள் விரும்பவில்லை முசோலினியே. அந்த மன்னர் வந்து பாத்தீங்கன்னா தவிக்கிறார், இவர் விடாம போராடுறார். இந்த காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு அந்த இந்த ஏப்ரல் இருபத்தெட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா முசோலின் வந்து தன்னுடைய சொந்த கட்சிக்காரங்களாலே பிடிக்கப்பட்டு தான் தூக்கிலிடப்படுறார். மக்களை கொந்தளிக்கிறாங்க, மக்கள் போராட்டம் மாறுது. ஒரு சர்வாதிகாரினால இந்த நாடு இப்படி சீரழிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு நிலைமைக்கு வர்றாங்க.
ஓகே. இந்த போர் சூழலை இத்தாலி மக்கள் விரும்பல.
விரும்பல. அதனாலதான் சொல்றேன், அவர் தப்பிச்சு போக முயற்சி பண்றாரு. மக்கள் தெரிஞ்சு போச்சு. ஒரு சர்வாதிகாரியுடைய முடிவு இப்படித்தாங்க இருக்கு உலகத்துல. எப்பொழுதுமே சர்வாதிகாரிகளின் முடிவு நல்லாவே இருக்காது. சமீப காலம் எத்தனையோ பேர் எடுத்துங்களேன், சதாம் ஹுசைன்லேருந்து எடுத்துங்க, எல்லா முடிவும் இப்படித்தான். அப்போ மக்களே வந்து என்ன செய்யறாங்கன்னா அவரை வந்து கட்சிக்காரங்களே, ஏன்னா அவங்க வந்து சோசியலிஸ்ட் கட்சி, இவர் வந்து அந்த சோசியலிஸ்ட் கட்சியை ரைட் விங்கா மாத்திட்டாரு.
ஆமா.
அது மக்களே என்ன செய்யறாங்க, பிடிச்சி தூக்கில் போட்டு அடித்து கொலை செய்து தான் தூக்கில் போடுறாங்க. இந்த செய்தி வந்து பாத்தீங்கன்னா ஹிட்லருக்கு தெரிய வருது.
ஓகே.
இவர் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஏப்ரல் இருபத்தெட்டுல முசோலின் வந்து தூக்கில் விடப்பட்டு காட்சி பொருளாக்கப்பட்டார். ஜெர்மன்ல ஹிட்லருக்கு பயம் வருது. இதற்கு இடையில என்னன்னா, இந்த தூக்கிலிடப்படுவதற்கு முன்பாக சில மாதங்கள் வந்து முசோலின் தலைமறைவா இருக்கார். அந்த நாட்டை விட்டு விரட்டிட்டாங்க. அந்த ப அந்த சமயத்துல வடக்கு இத்தாலி அந்த பகுதி வந்து ஜெர்மனியோட கண்ட்ரோல்ல இருக்கு. ஹிட்லர் என்ன பண்றாரு, அந்த பகுதிக்கு வந்து முசோலினை தலைவராக்குறார். இது ஒரு வரலாற்று செய்தி. இத்தாலியே இல்லாத இன்னொரு பகுதி வடக்கு இத்தாலியில ஜெர்மனுக்கு உட்பட்ட பகுதியில நீ தான்ப்பா இந்த இந்த ஊருக்கு ராஜான்னு சொல்லிட்டு முசோலினுக்கு பட்டம் சூட்டி வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு முசோலினோட நெருக்கம், நெருப்பு பாராட்டுறாரு.
ஹிட்லர் நட்பு பாராட்டுறாரு.
ஆனாலும் மக்கள் என்ன செய்யறாங்க, ரொம்ப போராட்டம் நடத்தி இவரை வந்து கொலை செய்து தூக்கிலிட்டு தூக்கிலிட்டுறாங்க.
ஓகே.
இந்த செய்தி ஹிட்லருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஏற்கனவே ஜெர்மனி படைகள் தோல்வி. இந்த சூழலில் நமக்கு முடிவு நெருங்கிருச்சுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து முப்பதாம் தேதி அந்த ஏப்ரல் முப்பது சூசைட் பண்றாரு.
ஆமா.
இவர் இவர் ஏப்ரல் இருபத்தெட்டு.
தூக்குல போடுறாங்க.
ஆனால் அந்த ஒரு நாள் முன்பாகத்தான் அவர் ஹிட்லர் திருமணம் செய்தார். இது ஒரு முக்கியமான வரலாற்று செய்தி. தன்னுடைய காதலியை அந்த ஒரு நாள் திருமணம் செய்து இவர் பீரருடைய மனைவி, தலைவருடைய மனைவின்னு டிக்ளேர் பண்றார்.
காதலி.
இது இந்த நிகழ்வுலாம் நடந்துச்சு.
ஓகே.
அப்ப இருபத்தெட்டே அவர் முடிவு பண்ணிடுறாரு, கொன்றுவாங்க நம்ம வந்து தற்கொலை பண்ணிடணும்னு.
நம்மளை கொன்றுவாங்கன்னு தெரியும் அவருக்கு.
ஆனாலும் ஒரு நாளுக்கு முன்பு பதினேழு வயது இருந்தே அவர் காதலி, அவருக்கு அவருடைய உதவியாளராக இருந்தவர். அந்த பெண்மணியவே என்ன செய்யறாரு, சாகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி திருமணம் பண்ணார் ஹிட்லர். இது வரலாற்று செய்தி. அப்போ அவரும் சூசைட் பண்ணார். அப்பவும் இரண்டாம் உலகத்தை முடிஞ்சிச்சானா முடியல.
எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு. முதல் மூணு வருஷம் வரைக்கும் வந்து ஜெர்மனியும் இத்தாலியும் ஒரு ரொம்ப வேகமாக ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு நீங்க சொல்றீங்க. குறிப்பாக ஹிட்லர் வந்து ரொம்ப மிகப்பெரிய வெற்றிகள்லாம் கிடைச்சாரு. எப் மூன்றாவது வருடத்துக்கு பிறகு என்ன நடக்குது? ஏன் வந்து ஜெர்மானிய படைகள் பின்வாங்குறாங்க? அங்க என்ன நடக்குது? ரஷ்யாவுடைய ஆதிக்கத்தின் காரணமாக தான் ஜெர்மானிய படைகள் பின்வாங்குறாங்களா?
அதாவது ரஷ்யாவுடைய ஆதிக்கத்தின் காரணமாக ஜெர்மன், அதாவது ரஷ்ய ஜெர்மனி படைகள் ரஷ்யாவில் போய் மாட்டிக்கிட்டாங்க.
குளிரில் தாங்க முடியாமல் அங்கே மடிஞ்சு போயிட்டாங்க ஒரு பக்கம்.
ஓகே.
அமெரிக்காவுடைய ஆதிக்கம் தான் ரொம்ப அதிகமாகுது. அந்த ஆறு வருடங்களில் முதல் மூன்று வருடம் அமெரிக்காவுடைய ஆதிக்கம் பெருசா இல்லை.
ஓகே.
அமெரிக்காவுடைய ஆதிக்கம் எப்பொழுது வந்ததோ, ரூஸ்வெல்ட் ஆதிக்கம், இப்போ குண்டுகளை போட ஆரம்பிக்கிறாங்கல்ல, அணுகுண்டுகள் தயாரிப்பு அப்போ தான் அமெரிக்காவில்.
ம்
அப்போ அதனால வந்து என்ன ஆகுதுன்னா ஜெர்மனியும் இத்தாலியும் தோல்வியை சந்திக்கக்கூடிய இடத்துக்கு வராங்க.
ம்
அமெரிக்கா இங்கிலாந்துக்கும், அதாவது பிரிட்டனுக்கும் பிரான்ஸுக்கும் ஆயுதங்களை கொடுக்குறாங்க. அப்போ அமெரிக்கா பிரிட்டனுக்கும் பிரான்ஸுக்கும் ஆயுதங்களை கொடுக்குறாங்க.
ஓ
ரஷ்யா வந்து பவர்ஃபுல்லாக இருக்கு. அப்போ யார் இருக்காருன்னா ஸ்டாலின் இருக்கார்.
ஸ்டாலின் இருக்காரு, ஜோசப் ஸ்டாலின்.
ஆமாம், ஜோசப் ஸ்டாலின். அப்போ அங்கே வந்து என்னன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனிதர் வந்து ரஷ்யா ஆண்டுகிட்டு இருக்கார். அப்போ இந்த மூன்று நாடுகள் சேர்ந்த உடனே அமெரிக்காவை சப்போர்ட் வந்த உடனே மிகப்பெரிய அழிவு. இன்னும் சொல்ல போனால் ரஷ்யாவும் அமெரிக்காவும் தான் முக்கியமான காரணம் ரெண்டாம் உலக போரில். பிரிட்டனும் பிரான்ஸும் கிடையாது, ரெண்டுமே பவர்ஃபுல்லான நாடாகுது.
Okay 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 okay
ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய வல்லரசுகளாக ரஷ்யாவும் அமெரிக்காவும் மாறினதை நம்ம படித்தோம்.
America மாறுறாங்க.
இப்போ இந்த சூழல் இங்கே ஹிட்லர் இறந்து போயிட்டார், இந்த பக்கம் முசோலினி இறந்து போயிட்டார். ஆனால் இரண்டாம் உலக யுத்தம் முடியல, முடிவல, முடிவுக்கு வரல.
ம் ம் ம்
அப்ப என்ன அர்த்தம்? ஜப்பான் அங்க வந்து மும்முரமா இருக்கான், நான் முடியான்றான், நான் வந்து போராட முடியாது, நான் வந்து அடிப்பேன்.
போற நிப்பாட்ட மாட்டேன்னு சொல்றாங்க.
ஹிட்லரும் முசோலினும் இறந்தப்புறம் கூட அமெரிக்க படைகள் வந்து கப்ப அமெரிக்காவுடைய கப்பல் படைகளை ஜப்பான் குண்டு போட்டு தகர்க்கிறான்.
ஆமா,
இதுதான் முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். அப்ப என்னன்னா இரண்டாம் உலக யுத்தம் ஜெர்மனியோ இத்தாலியோ இல்ல, நாங்க தான் காரணம்னு சொல்லிட்டு ஜப்பான் நான் தான் வல்லரசுன்றான்.
ஜப்பான் ஏதோ ஒரு போர்ட்டை தாக்குறாங்க ஜப்பான்.
தாங்கி பல பலாயிரக்கணக்கான அமெரிக்க வீரர்கள் கொல்லப்படுறாங்க.
ஓகே
அப்ப இப்ப என்ன ஆகி போச்சுன்னா இரண்டாம் உலக யுத்தத்துடைய கிளைமாக்ஸ் எப்படின்னா அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் தான் வருது.
ஓகே.
ஏன்னா இப்போ எப்படி என்ன மாதிரி வரும்னா ஒரு மூன்று பேர் வந்துட்டாங்க, இப்போ மற்றவங்களாம் ஆஃப் ஆயிட்டாங்க. இனி அடுத்த வல்லரசு ஜப்பானா, ரஷ்யாவா, அமெரிக்காவா?
அமெரிக்காவா? ஓகே, மூணு பேருக்கும்.
அப்ப மூன்று பேருக்கும் இப்போ ஒரு கிளாஷ் மாதிரி வருது. ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒரு பக்கம் இந்த பக்கம் நிற்கிறாங்க.
ம்
இப்போ அமெரிக்கா எடுத்த முக்கியமான முடிவு தான் ஹீரோசிமா நாகசாகி மேல போட்ட குண்டு,
okay, hydrogen bomb,
hydrogen bomb. அந்த அந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு இங்க ஆறாம் தேதி போடுறாங்க நாகசாயில, ஹிரோசிமால ஒன்பதாம் தேதி நாகசாயில போடுறாங்க. அந்த பேரே வந்து லிட்டில் பாய் குண்டு பேரு.
little bomb,
குண்டு கொண்டு வந்து போடுறான். முதல் குண்டு, நகரமே புஸ்வானம் ஆயிடுச்சு. ரெண்டு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் இறக்குறான்.
புல்லு பூண்டு கூட முளைக்கல.
உலகத்தில் ச உலக வரலாற்றுல ஒரு குண்டை போட்டு ரெண்டு லட்சம் பேர் கொண்டது அப்பதான். இந்த உலக ஆரம்பத்திலேருந்து இப்போ வரலாற்று எடுத்துக்கிட்டீங்கன்னா,
அமெரிக்காவை பார்த்து உலகம் பயப்பட ஆரம்பிச்ச காலம் அது.
ஏங்க ஒரு தாதா இருக்கான், அந்த தாதாவை நீங்க போட்டு தள்ளிட்டீங்கன்னா நீங்க பெரிய தாதா தானே. அது மாதிரி ஜப்பானை ஆஃப் பண்ணிட்டாங்கல்ல. ஜப்பான் ஜப்பான் பயந்துட்டுச்சே, இப்படி ஒரு குண்டை போட்டாங்க, நாகசாகில போட்டாங்க, ரெண்டுமே தொழில் நகரம்.
சீன்லே இல்லை,
அங்க ரெண்டு லட்சம் பேர் செத்துட்டான், இங்க ஒரு லட்சம் பேர் செத்துட்டான். இனி அந்த ஊர்ல குழந்தை பிறந்தா கூட ஊனமாக தான் பிறக்கும்னு சொல்ற அளவுக்கு போயிடுச்சு.
கதிர்வீச்சு பாதிப்பு நிறைய இருக்கு.
பாதிப்பு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, அது வேற விஷயம். அப்போ அந்த அளவுக்கு தன்னை வந்து ரூஸ்வெல்ட் என்ன செஞ்சாருன்னா ஒரே அட்டாக், ஒரே சிக்ஸர், ஒரே பால்ல வந்து நோ நோ பாலோட சிக்ஸ் அடிச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி அடிச்சாரு. அது மிகப்பெரிய ஒரு, இதை நான் பாராட்டுக்காக சொல்லல, மிகப்பெரிய அபாகரமான ஒரு செய்கையை அமெரிக்கா செய்தது. லட்சக்கணக்கான மக்கள் துடித்து இறந்து போனாங்க. அறுபது விழுக்காடு மக்கள் வந்து தீயில க கருவி இறந்து போனாங்க. பத்து முப்பது விழுக்காடு மக்கள் வந்து இடிபாடுகள் இறந்து போனாங்க. பத்து விழுக்காடு மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலம் அப்படி இருந்து சுவாசிக்க முடியாமல் இறந்து போனாங்க. ஒரு கொடூரமான உலகம் வந்து ஒரு கொடூரமான ஒரு மரணத்தை சந்தித்தது அமெரிக்கா.
ஹிரோஷிமா நாகசாகி.
அதனாலதான் அமெரிக்காவை பார்த்து உலகம் பயப்படுது. ஆனால் அதே நேரத்தில் ரஷ்யாவும் பலமுருந்தியதாக மாறினது. தன்னை அமெரிக்கா நான் தான் இனிமே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முன்னிறுத்தி இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்ததுக்கு இந்த இந்த குண்டு தான் காரணம்.
ஓகே, உலகத்தின் பெரிய நாடாக அமெரிக்கா மாறதுக்கு காரணம் ஜப்பான்ல போட்ட குண்டு தான்.
குண்டு தான், ரெண்டு போட்ட குண்டு. இங்கே ஆறாம் தேதி போட்டாங்க, ஒன்பதாம் தேதி போட்டாங்க, மூணு நாள் இடைவெளி தான்.
ஒன்பதாம் தேதி போட்டாங்க.
அந்த குண்டு நாள் ஏற்பட்ட பாதிப்பை உலகம் அதிர்ந்தது, உலக நாடுகள் அதிர்ந்தன, எல்லா நாடுமே அப்படியே.
ஒரே ஒரு குண்டு போட்டிருக்கலாம், அப்பயே உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு, இவ்வளவு பெரிய பாதிப்பு வரும் தெரிஞ்சிருக்கும். ரெண்டாவது குண்டை ஏன் வந்து அமெரிக்கா போட்டாங்க?
ஏன் போட்டாங்கன்னா காரணம் என்னதாங்க, ரெண்டுமே தொழில் நகரம். ஜப்பானை தொழில் நகரத்தை முடக்கணும். இரண்டாவது ரஷ்யாவுக்கும் ஒரு பாடம், ரஷ்யாவுக்கும் பார்த்துக்கோ நான் தான் பவரு, எல்லாத்துக்கும் நான் தான்.
உனக்கு தான் நிலைமை.
ரூஸ்வெல்ட் டிக்ளேர் பண்ணாரு, அமெரிக்கா தான் இனிமேல் சர்வாதிகார சூப்பர் பவர். அவர் இப்படி கொண்டு போட்டே சொன்னார். அவர் பேட்டியே வெளியே வந்துச்சு வாஷிங்டன் போஸ்ட்ல, இனிமேல் அமெரிக்கா தாங்க உலகத்தை ஆள போயிருந்தாரு. எப்படி நடந்துகிட்டு இருக்கு.
அது இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
அது எவ்வளவு பெரிய சர்வாதிகாரி போக்கு. எத்தனை சர்வாதிகாரிகளுக்கும் சமமான சர்வாதிகாரி தான் ரூஸ்வெல்ட். அதையும் தாண்டியவர். ஈவிரக்கம் மட்டும் குண்டை போட்டு கொண்டாருன்னா பாத்தீங்களா.
மூணு லட்சம் பேர் இறந்து போயிருக்காங்க.
அப்ப அப்ப யார் சர்வாதிகாரி? ஹிட்லரை விட, முசோலினியை விட ரூஸ்வெல்ட் தான் சர்வாதிகாரி.
ரூஸ்வெல்ட் தான் சர்வாதிகாரி.
இப்போ அதோட அந்த யுத்தம் முடிந்தது.
ம்,
அது வரைக்கும் வந்து ஒன்றும் நடக்கலை. அது எப்பொழுது குண்டு போட்டார்களோ அப்பொழுதுதான் அந்த ஆறு வருடம் ஆறு வருடம் ஏழா ஒரு நாள் அதோடு அந்த யுத்தம் நிறைவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் என்ன, ஹிட்லரோ ஹிட்லர் இருந்ததுக்கப்புறம் முசோலினி இருந்ததுக்கப்புறம் யுத்தம் முடிஞ்சிருக்கணுமே. அப்போ உண்மையான யுத்தம் எங்கே நடந்ததுன்னா ஜப்பான் தான்.
ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் தான்.
அமெரிக்காவுக்கான அந்த அந்த போர் முடிவுக்கு வந்தது.
ஓகே,
இன்னைக்கு வரைக்கும் அந்த யுத்தத்தினால அந்த இழப்பை வந்து ஈடுகட்ட முடியாத அளவிற்கு இன்னைக்கு எல்லா நாடுகளும் எல்லா நாடுகளும் ஜெர்மனியே வந்து ஒரு பெரிய வல்லரசாக வேண்டிய நாடு.
ஜப்பான் இருக்காங்க,
இன்னைக்கு ஜெர்மனி எங்கே இருக்கு? தனியாக இருக்காங்க. இன்னைக்கு பயப்படுறாங்க. இது இப்போ எந்த யுத்தத்திலையுமே அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அதே போன்று தான் இத்தாலியும். இன்னைக்கு ஜெர்மனியும் இத்தாலியும் இந்த சர்வாதிகார இந்த சர்வாதிகார அந்த போட்டியில் இல்லை. இன்னைக்கு இப்போ ரஷ்யா இருக்கு. ரஷ்யா வந்து பல துண்டுகளாக உடைந்தாலும் கூட ரஷ்யா இருக்குன்னு அது விஷயம்.
இருக்கு.
ஏன்னா அணுகுண்டுகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் அமெரிக்கா தான் தான் சூப்பர் பவர்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் செய்த விஷயம் இன்று வரை உலகம் அவர்களை பார்த்து பயப்படுகிறது என்றால் அதான் காரணம்.
ஓகே, நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் இந்த உலகமே வந்து பிரிட்டனை நம்பி தான் இருந்துச்சு. அந்த அதிகாரம் என்பது பிரிட்டன்ல இருந்து அமெரிக்காவுக்கு ரெண்டாம் உலக போரின் முடிவின் போது தான் போகுதா?
ஐரோப்பாவிலிருந்தே டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு.
ஓகே, அந்த பவர் சென்டர் அமெ
ஏன்னா ஐரோப்பா தான் பவர் சென்டர்னு இருந்தது.
ஆமா,
அது வந்து இந்த அந்த இரண்டாம் உலக யுத்தம், ஆறு வருட யுத்தம் என்பது குறிப்பாக அமெரிக்கா செய்த யுத்தம், அந்த பவர் அப்படி அமெரிக்காவுக்கு மாற்றமானது என்பதுதான் உண்மை.
பிரிட்டன்ல இருந்து நேரா வந்து அமெரிக்காவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது அந்த பவர்.
ஆமா ஆமா, அதான் உண்மை.
ஓகே தோழர், முக்கியமான இன்னொரு கேள்வி என்னன்னா, உலகத்துல இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் வந்து காலனியினுடைய பிடி பிடியில இருக்காங்க. இந்த இரண்டாம் உலகப் போர் முடிவின் காரணமாக தான் இந்தியா போன்ற காலனிய நாடுகளுக்கு விடுதலை கிடைத்ததா?
என்ன காரணம்னா, இந்த காலனி நாடுகளை வைத்திருந்த நாடுகள் பிரிட்டன், பிரான்ஸு, இன்னும் சில நாடுகள்.
ஆமா.
இந்த பொருளாதார இந்த இரண்டாம் உலக யுத்தத்துக்கு அப்புறம் பொருளாதார ரீதியாக இந்த நாடுகள் தத்தளிச்சன.
ஓ
காலனி நாடுகளையும் சமாளிக்கணும்ல, அதற்கும் செலவு இருக்கு. அந்த செலவை சமாளிக்க முடியாத ஒரு சூழல், அது ஒரு காரணம். அப்போ இது செலவை சமாளிக்கிறத விட போதும் நமக்கு, இந்த இந்த வியாபாரத்தை இழுத்து மூடிடலாம்.
ஓகே,
வியாபாரம் தானே, காலனி நாடுகள்ங்கிறது ஒரு பிஸ்னஸ், சம்பாதிச்சாங்க, இனி ஒன்றும் பண்ண முடியாது, பெட்டர் வைண்ட் அப் பண்ணிடலாம், அப்படிதான் அந்த முடிவுக்கு வந்தாங்க.
நிறைய சம்பாதிச்சிட்டாங்க. இந்தியா வச்சு யூகே நிறைய சம்பாதிச்சாங்க.
அதனால தான் அதிகமான நாடுகள் நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பதுக்குள் சுதந்திரம் அடைந்தன.
இந்தியா, பாகிஸ்தான், இலங் இலங்கை,
எத்தனையோ நாடுகள், நூற்றுக்கணக்கான நாடுகள், எல்லா நாடுகளுமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பதுக்குள்ள சுதந்திரம் கிடைத்தது. காரணம் என்னன்னா, இது வைண்ட் அப் பண்ணிடலாம், இதனால பிரயோஜனம் இல்லை, இது ஒரு சுமை, அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோம், அவங்கவுங்க அவங்க நாடுகளை பார்த்துக்கிட்டோம், ஒரு ஒரு சுமையை தூக்கி சுமக்க வேண்டாம், நம்ம நமக்கு போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு இந்த நாடுகள் வந்தன.
நமக்கு இது வேண்டாம். ஓகே,
இதெல்லாம் இரண்டாம் உலக யுத்தம் கொடுத்த படிப்பினை அப்படின்னு நான் பார்க்குறேன்.
முதலாம் உலகப் போரின் விளைவாக வெர்சாய் ஒப்பந்தம் ஏற்படுது. அதுக்கப்புறம் சில மாற்றங்கள்லாம் நடக்குது உலகத்தின் வாயிலாக. ஒட்டமன் பேரரசெல்லாம் அழிஞ்சு போறாங்க. இரண்டாம் உலகப் போரின் முடிவுல என்ன நன்மை கிடைக்குது? உலகத்துக்கு என்ன செய்தி? இந்த இரண்டாம் உலகப் போர் என்ன சொல்லுது?
இரண்டாம் உலக யுத்தம் நடந்ததுக்கு அப்புறம் தான் யுனைடெட், அதாவது ஐக்கிய நாடுகள் சபைன்னு ஒன்று ஏற்படுத்துறாங்க.
யூஎன்ஓ.
எல்லா பவருமே அமெரிக்காவுக்கு போகுது. இது நன்மைன்னு சொல்ல முடியாது, ஒரு சேஞ்சஸ் அவ்வளோதான்.
ஓகே.
எல்லா பவருமே அமெரிக்காவுக்கு போகுது. அமெரிக்கா தான் இனிமேல் தான் தான் பெரிய அண்ணங்கிற மனநிலைக்கு கொண்டு வந்துட்டான். அங்கே தான் ஐக்கிய நாடுகள் சபை, அதாவது எவன் வந்து ஆளை போட்டானோ அவனே நீதிபதியாக மாறுற மாதிரி தான்.
ம்
நான் தாதா, ஒரு தாதாவை போட்டுட்டேன், இனிமேல் நான் தான்ப்பா ஜட்ஜ்மெண்ட்டு, நான் தான் நீதிபதி, என்கிட்ட வாங்க பஞ்சாயத்துக்கு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவன் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற இடத்துக்கு போயிட்டான்.
ம்
ஐக்கிய நாடுகள் சபைன்னு ஒரு சபையை ஏற்படுத்திட்டான். எல்லா நாடும் கண்டிப்பாக உறுப்பினர் ஆகணும், அப்படி உறுப்பினர் ஆனாதான் நீங்கள் ஆனா. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகளும் தனியாக ஒரு அசோசியேஷன் கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் கூட அமெரிக்காவை கலந்துக்காமல் நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தான் வந்தான் பண்ணா அமெரிக்காவுடைய நாணயம் உலகம் முழுவதும் செல்லுபடியாகும்னு அடுத்த வருஷனுக்கு வந்தான்.
அமெரிக்கா ஏதாவது தீர்மானத்தை வீட்டோ பவர் யூஸ் பண்ணி நிராகரிச்சாங்கன்னா டாலர்.
டாலர்ஸை ப்ரொமோட் பண்ணான். இனி வியாபாரமே டாலர்ஸில் தான் வச்சு பண்ணணும், எல்லா வியாபாரமும் டாலரில் தான் கொண்டு வரணும்னா அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் டாலரை தான் நீங்கள் வந்து வியாபார ரீதியாக பவுண்டை விட டாலர் தான் அப்படிங்கிறது கொண்டு வந்தான். இப்படி பொருளாதார ரீதியான தடைகளை என்னால் விதிக்க முடியும் அப்படிங்கிறது கொண்டு வந்தான். இனிமேல் ஒவ்வொரு நாட்டில் பிரச்சனை வந்தாலும் நான் தலையிடுவேன்னு சொன்னான். ஆக அமெரிக்கா தான் தன்னை வந்து பெரியண்ணனாக மாற்றிக்கொண்ட ஒரு நிகழ்வு நடந்தது வெளியே உலகத்துக்கு என்ன நன்மைனா இந்த நாடுகள் விடுதலை அடைந்தன.
ஓகே ஓகே
இந்தியா போன்ற நாடுகள், சவுதி அரேபியா போன்ற நாடுகள், லெபனான், ஈராக், ஈரான் இப்படி போன்ற நாடுகள், லிபியா, கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்த நாடுகள், எத்தியோப்பியா போன்ற நாடுகள்லாம் விடுதலை அடைந்தன.
ம் ம்.
அதுதான் நன்மை.
ஓகே
மற்றபடி இதை பயன்படுத்தி கொண்டு அமெரிக்கா ஒரு பெரிய அண்ணனாக, பெரிய தாதாவாக உருவாற்றம், ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் நடந்த ஒரு நிகழ்வு தான் இந்த இரண்டாம் உலக யுத்தம்.
ஓகே
அவ்வளோதான்.
ஓகே. அதே போல இப்போ உலகத்தினுடைய பைப்போலராக ரஷ்யா வர்சஸ் அமெரிக்கா என்று இருப்பதற்கு காரணமும் இந்த இரண்டாம் உலகப் போர் தானா?
அதான் அது இன்னைக்கு மாற்றம் கண்டிருக்கிறது. இன்னைக்கு அமெரிக்கா ரஷ்யா தான் ரொம்ப நீண்ட காலமாக ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது நாற்பது வருடங்களாக சூப்பர் பவர். அது இன்னைக்கு மாறி இன்னைக்கு சைனா ஒரு பக்கம் இருக்குது. இன்னைக்கு வட வட கொரியா அது ஒரு தன்னை வந்து இன்னைக்கு அவன் யாருன்னே தெரியல, அவன்கிட்ட என்ன கையில் இருக்குன்னே தெரியல, இப்படி வேறு மாதிரி இருக்கிறது.
கொரியா.
அமெரிக்கா மட்டுமே இன்னைக்கு சூப்பர் பவர் இல்லை. இன்னைக்கு தன்னை வந்து சைனா இன்னைக்கு ரொம்ப ப்ரொமோட் பண்ணிட்டு வர்றாங்க. அதனால வந்து ஆனால் நீண்ட நெடுங்காலமாக அமெரிக்கா தன்னை பெரியண்ணனாக இன்னைக்கு வரைக்கும் அந்த கெத்து இருக்குல்ல, இன்ன வரைக்கும் அமெரிக்கா தலையீடு இருக்குல்ல, அந்த ஒரு வந்ததற்கு காரணம் என்பது இந்த இரண்டாம் உலக யுத்தம் தான்.
ஓகே, இரண்டாம் உலகப் போர் தான்.
ஆமாம்.
ரொம்ப நன்றி தோழர். குறிப்பாக இந்த இரண்டாம் உலகப் போர் எப்படி ஆரம்பிச்சதா இருக்கான காரணங்கள் என்ன, அமெரிக்கா எப்படி வந்து ஒரு சூப்பர் பவராக உருவாக்குனாங்க, அதற்கு வந்து அவங்க போட்ட ஹைட்ரஜன் பாம் தான் காரணம், உலக அரசியல் என்பது அமெரிக்காவை சார்ந்து இயங்குவதற்கு மிக முக்கியமான காரணம் இரண்டாம் உலகப் போர் தான் அப்படிங்கிற அந்த பின்னணியை, அந்த வரலாறை ரொம்ப இயல்பாக சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஹலீம் சார்.